பஞ்ச கேதர் ஸ்தலம் உருவான கதை தெரியுமா? இந்த பதிவில் நம்ம அதை பற்றி வந்து பார்க்கலாம். பீமனுக்கும் சிவபெருமானுக்குமே சண்டை ஏற்பட்டதாக வரலாறு சொல்லுது. அந்த சண்டையோடைய இறுதியில தான் இந்த கேதார்நாத் புண்ணிய ஸ்தலம் உருவாச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. மகாபாரதம் யுத்தம் நிறைவடைந்த பிறகு பாண்டவர்கள் சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுடைய உறவினர்கள், குருமார்கள் இவங்களெல்லாம் வந்து வீழ்த்தியதால் மனசு ரொம்பவே சங்கடத்தில் இருந்திருக்கு. அந்த அமைதி நிலைக்கே வரலை, நிம்மதி இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. அதனால் அந்த பாவத்தை வந்து போக்கணும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் கிட்ட வந்து நம்ம அருளை தேடி செல்லலாம் அப்படின்னு சொல்லி காசிக்கு போகிறாங்க. ஆனால் இதை அறிந்த சிவபெருமான் மன்னிக்க தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி காமிக்கிறதுக்கு காளை ரூபத்தில் வந்து அவங்க முன்னாடியே வந்து போயிருக்காங்க. வேகமாக வந்து இமயமலை நோக்கி வந்து போயிருக்காரு. உடனே இதை பார்த்த பாண்டவர்கள் அந்த காளையை அடக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிருக்காங்க. பீமன் ரொம்பவே சக்தி வாய்ந்தவர் இல்லையா? அதனால் பீமன் வந்து அந்த காளையோடைய இரண்டு கொம்புகளையும் வந்து பிடித்து அந்த காளையை வந்து அடக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாரு. அந்த சமயம் அந்த காளை அந்த பூமி கடியில் வந்து போயிட்டு திரும்பவும் 5 லிங்கங்களாக வந்து திரும்பி வருது, காட்சி தருகிறார். அதுதான் அந்த பஞ்ச கேதர் ஸ்தலம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுதான் இந்த ஸ்தலம் உருவான கதையும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.